இங்கே நிறையா இந்த மாதிரி பாருங்க, பிளாக் கட்ஸ், அகாஷியா சீட்ஸு, அமா அமால்டாஸ், ஒவ்வொரு பேராக அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. காமன் ஜுவல்ஸ் அந்த மாதிரி கொடுத்து நிறையா கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே பூரா பறவைகள், மான்கள், இது இது ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சுற்றி வர பழங்களாக இருக்குது. அந்த காடுகளை சுற்றி இருக்கு பாருங்க. ஆமாம், இந்த காடு இருக்கு இல்லையா, அந்த காடை சுற்றி என்னென்ன இருக்குது, க்ரொக்கடைல், மீன், காக்கா, குயில், அந்த எல்லாமே எல்லாமே கொடுத்தாங்க சூப்பராக. ரத்வா இதுலேயும் நிறையா இருந்தாங்களே. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் தாராளமாக இவங்களை இந்த ரத்வா பற்றி இந்த
The term Rathwa is derived from the word Rathvistan, which refers to the forest and hilly areas.
Rathwa Tribes.
They are believed to have migrated from the adjoining state of Madhya Pradesh and now are scattered across Vadodara, Chota Udaipur and Panchmahal. The community has various pethas or clans, namely Hamania, Thevaria, Mahania, Kothari Baka, Falia, et cetera. The Rathwas are mostly vegetarian and their staple food is rotla, that is maize bread, rice, dal, that is
இந்த ராத்வா இருக்காங்க இல்லையா, இந்த ராத்வா பற்றி சொல்கிறாங்க. ஓ ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா, ராத்வான்றது ஒரு ட்ரைப்ஸு. அவர் ட்ரைப்ஸ் எங்கேருந்து வந்தாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களோட பழக்க வழக்கம் எல்லாமே என்ன எல்லாமே சொன்னாங்க இல்லையா. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு தேவைன்னா இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ கிளிக் பண்ணமாக்க அதோடைய ஹிஸ்ட்ரி அப்புறம் சொல்லும். அந்த மாதிரி நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. அதை இப்போ நம்ம கேட்டோம், பார்த்தோம். அவ்வளோ அட்ராக்டிவாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே ஏசி தான், ஃபுல் AC தான்.
When the time stood still, the time changed.
இல்லைங்களே, ஒவ்வொரு பற்றியும்
There was a day when the life stood still, the life changed. There was a breath that felt the last.
ஒவ்வொரு பற்றியுமே ஏதாச்சும் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்க்கணும், தெளிவாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு நா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாக ஆச்சும் ஆகும். அவ்வளோ தெளிவாக பார்க்கணும்னு சொன்னால், சர்தார் வல்லபாய் படேலை பற்றி பார்க்கணும்னு சொன்னால்.